கருங்கல் அருகே கஞ்சா போதையில் பைக்கில் இருந்து குதித்த மாணவர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலில் இருந்து திங்கள் சந்தை செல்லும் சாலையில் மாத்திரவிளை குருசடி அருகே நேற்று இரவு ஒரு பைக் சென்று கொண்டு இருந்தது. அந்த பைக்கில் இரண்டு வாலிபர்கள் இருந்தனர். பைக் சென்று கொண்டு இருந்தபோது சட்டை அணியாமல் இருந்த வாலிபர் ஒருவர் திடீரென பைக்கில் இருந்து கீழே குதித்தார். இதை பார்த்த பொதுமக்கள் விபத்து நடந்துவிட்டதாக கருதி அப்பகுதியில் குவிந்தனர். அப்போது அந்த வாலிபர் பொதுமக்களை தாக்கினார். தொடர்ந்து தனது தலையை சுவரில் பலமாக மோதிவிட்டு பின்னர் சுயநினைவை இழந்து கீழே விழுந்தார். இதுகுறித்து பொதுமக்கள் கருங்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் சம்பவ இடம் வந்து பைக்கில் இருந்த மற்றொரு வாலிபரிடம் விசாரித்தனர். இதில் வாலிபர்கள் இருவரும் குமரிநெல்லை எல்லையோர கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் நாகர்கோவிலில் உள்ள ஐ டி ஐயில் படித்து வருவதும் தெரியவந்தது. அவர்கள் கருங்கலில் உள்ள ஆசிரியர் ஒருவரை பார்க்க வந்ததாகவும், அப்போது போதையில் இருந்த வாலிபர் தனக்கு போன் செய்து தான் போதையில் இருப்பதாகவும், எனவே என்னை நாகர்கோவில் அழைத்து செல்லுமாறு கூறியதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து போலீசார் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து அந்த வாலிபரை தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். டாக்டர்கள் பரிசோதனையில் அந்த வாலிபர் கஞ்சா போதையில் இருப்பது தெரியவந்தது.